கடைசி விளையாட்டு. ஒரு கிராமத்தில் இருட்டிய பிறகு குழந்தைகள் ஒருபோதும் ஒளிந்து விளையாட வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டனர். அவர்கள் எப்போதும் ஒரு புதிய பிளேயர் சேர்ந்து கொள்வதாகச் சொன்னார்கள். ஒரு மாலை ஆலமரத்தின் அருகே 6 குழந்தைகள் கூடினர். நீல நிற ஷார்ட்ஸில் சிறிய அருள் கண்களை மூடிக்கொண்டு எண்ணிக்கொண்டிருந்தார். அவர் முடித்ததும் தேடத் தொடங்கினார். கால்நடை தொழுவத்திற்கு பின்னால் மீனா சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். கிணற்றருகே கார்த்திக் கை அசைத்தார். ஆனால் அருள் மற்றொரு குழந்தை கிழிந்த வெள்ளை பாவாடை அணிந்த ஒரு உயரமான மெல்லிய பெண் புளிய மரத்தின் பின்னால் பாதி மறைவாக நிற்பதைக் கண்டார். அவளை குறிக்க ஓடினான். ஆனால் அவள் திரும்பிய போது அவள் கண்கள் முற்றிலும் கருப்பாக இருந்தன. அவள் அருகில் சாய்ந்து "Your turn. என்றென்றும்" என்று கிசுகிசுத்தாள். மற்றவர்கள் அருள் அலறல் சத்தத்தை கேட்டனர். ஆனால் அவர்கள் பார்த்தபோது அவன் போய்விட்டான். இப்போது அந்த கிராமத்தில் இரவில் ஒளிந்து விளையாடினால் யாராவது உன்னை கண்டுபிடிக்கலாம். மீண்டும் ஒருபோதும் எண்ண முடியாது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள்.